புண்ணிய முதியோர் இல்லம் கடந்த 23 வருஷமாக நடத்திட்டு வர இந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிருக்கோம். உண்மையிலேயே இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் மிகப்பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். தமிழ்நாடு முழுவதும் என்னுடைய மேடை நிகழ்ச்சியில் என்னுடைய நிகழ்ச்சியை நான் பண்ணாலும் கூட இன்றைக்கி நான் இவங்களுக்கு போய் பண்ணுறதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுறேன்.
பாசத்துக்கு பள்ளிக்கூடமா, அட பாடம் கத்து பாசம் வருமா? கல்லுக்குள்ளே சாமி வருண்டா, இங்கே சாமி பெத்தா கல்லும் வருண்டா. அல்லும் பகலும் நம்ம அள்ளி வாழப்பா.
இதோட முழு வீடியோ என்னோடய யூடியூப் சேனலில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.
பாசம் காத்ததுக்கு
நிகழ்வித்துக் கொண்டிருக்கிற சங்கமம் கலைக்குழுவிற்கு புண்ணிய முதியோர் சார்பாக அன்பு கலந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் உயர நாங்கள் வாழ்த்துகிறோம். இறையருள் பெருகட்டும். சகலவிதமான சௌபாக்கியம் பெற்று தீர்க்காயுசாய் வாழ நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த வாழ்த்துதல்கள் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் வந்து சேரும்.
கிறிஸ்டின் தானே அவர்.
வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த முதியோர் இல்லத்திற்கு வந்து இங்கே இருக்கிற தாத்தா பாட்டியோடு உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்க தாத்தா பாட்டி, நம்ம தாத்தா பாட்டி.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனி நம்மளுடைய புண்ணிய முதியோர் இல்லம் அங்கே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சது இல்லாமல் இவங்களுடைய கேட்ட உடனே வந்து இவங்க வந்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. வாங்க கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு, கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ட்ரிபிள் எஸ் ஈவெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பண்ணக்கூடிய வாய்ப்பினை அந்த புண்ணியத்தை கொடுத்த அண்ணன் மகானன் அண்ணனுக்கு எங்களுடைய குழுவில் மூத்த கலைஞராக அண்ணன் சங்கர் அவர்கள் உங்க எல்லாத்துக்குமே ஒரு பொன்னாடை உங்களுக்காக வந்துட்டு போத்தி கௌரவிப்பார். உங்களுடைய கைத்தட்டலோட.
நாங்கள் வரல, எதிர்பாராத ஒரு நிகழ்வாக இருக்கிறதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். உங்களுடைய இந்த ப்ரோக்ராம் மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. இந்த பாட்டு பாடினவங்க நல்ல உச்சரிப்பு, நல்ல ஒரு ராகம், சிறப்பாக சகோதரியினுடைய பாடல் சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுடைய வாய்ஸு மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. அந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய வாய்ஸ் ஒரு ஆண்மகன் சொல்றது கேட்கும்போது மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு. இதுல குறையே சொல்றதுக்கு இல்லை தந்துச்சு.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் சாப்பாடு, இப்போ நாங்கள் இன்னைக்கு சாப்பாடு நான் பண்ண வந்தேன்னா நான் கண்டிப்பாக நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தவங்களை மகிழ்ச்சி படுத்த வைக்கிற, ஒருத்தவங்களை சீக்கிரம் அள வச்சிடலாம், ஒருத்தர் சீக்கிரம் கோவப்பட வச்சிடலாம், ஒருத்தவங்களை சிரிக்க வைக்கிறதும் ஒருத்தவங்களை மகிழ்ச்சி பட வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றது அதுதான் கொஞ்சம் சிறந்தது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலேயே கண்டிப்பாக நான் வந்துட்டு அதை நாங்கள் யோசிச்சு நான் வந்து எனக்கு தோணுனால தான் நான் பண்ணேன். ஏன்னா சாப்பாடை தாண்டி இன்னொரு மகிழ்ச்சி அப்படின்னா கண்டிப்பாக மன மகிழ்ச்சி தான். மனசுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படி அது ஒன்று இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு அது ஒரு போதும். அது கண்டிப்பாக வந்து இன்னைக்கு அவங்களுக்கு நிறைவேறும்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், இன்னும் நீ உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். இப்போ எல்லாரும் கொஞ்சம் எழுந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் எந்திரிச்சு இல்லைங்க, எல்லாரும் எந்திரிச்சு இல்லைங்க.
பாசத்துக்கு பள்ளிக்கூடமா, அட பாடம் கத்து பாசம் வருமா? கல்லுக்குள்ளே சாமி வருண்டா, இங்கே சாமி பெத்தா கல்லும் வருண்டா. அல்லும் பகலும் நம்ம அள்ளி வாழப்பா, தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பா. அவ உசுர கொஞ்சம் கிள்ளி வச்சு புள்ள இன்னு பெத்து வச்சு 10 மாசம் காத்ததுக்கு பட்டினிதான் லாபமாச்சுடா, பட்டினிதான் லாபமாச்சுடா. கல்லுக்குள்ளே சாமி வருண்டா, இங்கே சாமி பெத்தா கல்லும் வருண்டா. அல்லும் பகலும் நம்ம அள்ளி வாழப்பா, தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பா. அவ உசுர கொஞ்சம் கிள்ளி வச்சு புள்ள இன்னு பெத்து வச்சு 10 மாசம் காத்ததுக்கு பட்டினிதான் லாபமாச்சுடா, பட்டினிதான் லாபமாச்சுடா.
கண்ணீராக மானாக நின்றாடவோ.
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில்.
முத்துரதம் போல சுத்தி வரும் புத்து முத்தமலை தேனாக, வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீராடு. ஆ பெண்கள் நூறு வகை இன்பம் நூறு வகைதான்.
போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா, நிலமாடி பாடலாம், மலர் ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம்.
நெஞ்சு குழி காயும் மாடு ரெண்டு பாடு ரெண்டு வண்டி எங்கே சேரும்.
பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இன்ப துன்பம் யாரோ.
போய் உட்கார போகிறோம். ட்ரெயினில் போய் உட்காந்தாச்சு. ட்ரெயின் கிளம்ப இன்னும் 5 செகண்டில் ட்ரெயின் கிளம்ப போகுது. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2626 தடமிரண்டில் புறப்பட தயாராக உள்ளது. அந்த அழகான சேவலுடைய சத்தம். அந்த சேவல் கூவனுக்கு அப்புறம் தான் விடிஞ்சதுன்னு எல்லாத்துக்கும். அந்த அற்புதமான தோட்டத்தில் மரத்தில் மேலக்கூடிய சின்ன சின்ன குயில்கள் சத்தம்.
கடலில் கடல் அலை சத்தம் மனதை இன்னும் இனிமையாக்கிறது. கடல் நடுவே மீன் பிடிப்பாளர்கள் படகில் செல்லும். இதோ மழை பொழிகிறது. மழை பொழியும் அந்த சின்ன சின்ன இலைகளில் இருந்து வடியும் சின்ன சின்ன ஒவ்வொரு துளிகள். அந்த காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வீட்டிலேயே சுகப்பிரசவமாகும். அந்த அழகான சுகப்பிரசவத்தின் குழந்தை சத்தம். எல்லாரும் முடிங்க. நன்றி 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 நன்றி.